ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். இங்கே குழந்தைக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்துடுது. அப்பாடா அப்படின்னு எல்லாரும் பெருமூச்சு விடுறாங்க. சித்ராதேவி பார்த்தீங்கன்னா நடுக்கத்தில் இருந்திருக்காங்க. அவங்க தான் முழுக்க முழுக்க பயந்துட்டே இருந்தது. அதே மாதிரி கௌதமும் பயந்துட்டே இருந்தாங்க. ஏன்னா எங்கிட்ட எத்தனையோ இடத்துல வாய் வச்சுட்டு வந்திருக்கோம், ஏதோ ஒரு புள்ள நமக்கு பிறந்திருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு பயத்தில் இருந்திருக்காங்களா. அந்தளவுக்கு பொறுக்கித்தனமாக இருந்தனால தான் அவங்களுக்கு மட்டும் பயம் இருக்குது. மற்ற விஜய்க்கோ சூர்யாவுக்கோ எந்த பயமும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு மடியில் காண இல்லை, அதனால பயம் இல்லை. பார்த்தா எந்த சம்மந்தமும் இல்லைன்னொன்னு தான் பெருமூச்சு விடுறாங்க. ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து அனாமிகா என்ன பண்ணுறாங்க, இங்கே விஜய் எதுக்கு எடுத்தாலும் ஃபோன் வருது விஜய்கிட்ட பிரபாகிட்ட இருந்து. அதனால ப்ரோ ப்ரோன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுறக்காண்டி ஓடுறாங்க, வர்றாங்க, போகிறாங்க, வராங்களா. அதனால ஒரு பொண்டாட்டி அவங்களுக்கு செம்ம காண்டாகுது. என்ன இது இப்படி போயிட்டுருக்காரு அப்படின்னு நொந்து போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. சித்ராதேவி என்ன பண்ணுது, எரியறதுல எண்ணெய் ஊற்றுற மாதிரி, இங்கே பாரு அனாமிகா, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதே மாதிரி நீ செய்கிறியா அப்படிங்கிற, என்ன பண்ணணும் அப்படிங்கிற, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இங்கே பிரபாவுக்கு கால் வருது, சீக்கிரம் வாங்க இங்கே விஜய்க்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து மெதுல கிடக்குறாங்க அந்த ஹோட்டலில் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே அலறி அடிச்சுட்டு அவங்க மேலே வச்ச பாசத்தில் எதையுமே விசாரிக்காமல் ஆட்டோ எடுத்துகிட்டு ஓடி போகிறாங்க இங்கே பிரபா. அதே சமயம் இங்கே விஜய்க்கு ஃபோன் வருது. பார்த்தீங்கன்னா அன்னோன் நம்பர்லேருந்து தான் பண்ணுறாங்க. அனாமிகா இருந்துட்டு இந்த கேடு கெட்டத்தனத்தை பண்ணுறாங்க. தான் புருஷன்னு கூட தெரியாமல் ஏதோ இன்னும் வில்லத்தனம் மூணாம் மனுஷனுக்கு பண்ணுற மாதிரி, மூணாம் மனுஷனுக்கு இந்த மாதிரி ஒரு பொறுக்கித்தனமான வேலையை பண்ணுறவ ஒரு நல்ல பொண்ணே இல்லைன்னு தான் சொல்லணும். பார்த்தா ஃபோன் பண்ணிடுறாங்களா, இந்த மாதிரி பிரபா அடிபட்டு கிடக்குறாங்க, இந்த மாதிரி ஹோட்டலில் இருக்காங்கன்னு. அடிபட்டு ஹோட்டலில் எங்கே இருக்கணும், ஹாஸ்பிட்டலே இருக்கணும். இருந்தாலும் அதை புரிஞ்சுக்க முடியல. அந்த பாசம் கண்ணை மறைச்சிருது. ஓடி போகிறாங்க. ரெண்டு பேர் கரெக்டாக ஒரே நேரத்துக்கு போகிறாங்க. போயிட்டு பார்த்தா முதல்ல போயிடுறாங்க. பிரபா பார்க்குறாங்க அந்த ரூமில் போய், அப்படி என்னன்னு பார்த்தா ஆளை காணோம், யாரையுமே காணோம். இந்த ரூமில் தானே இருக்குன்னு சொன்னாங்க அப்படிங்கல. அடுத்து விஜயும் போகிறாங்க. போயிட்டு பார்க்குறாங்க, ஆளை காணோம். பிரபா நிற்கிது. பிரபா என்ன நீ இங்கே நிற்கிற அப்படிங்கிறாங்களா. சொன்ன கையோட உனக்கு அடிபட்டுருக்குன்னு சொன்னாங்களே அதனால தான் இங்கே வந்தேன், உனக்கு அடிபட்டுருக்குன்னு சொன்னதால நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கல. அனாமிகா என் ஆளை வச்சு டக்குன்னு இங்கே பூட்ட சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் உள்ளே போன கையோட அதே மாதிரி பூட்டிடுறாங்க. பார்த்தா அப்படியே ஐயோ யார் யார் அப்படின்னு கதவை தட்டுறாங்க. கரெக்டாக அட்டன் டைமில் பண்ணுறாங்க. போலீஸுக்கு ஃபோனை பண்ணுறாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. என்னையா ஹோட்டல் நடத்துறீங்க, என்ன நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இந்த மாதிரிலாம் தப்பான தொழில் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கைது பண்ண பார்க்குறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, அப்புறம் இங்கே எதுக்கு சாமி கும்பிட வந்தீங்களா அப்படின்னு பயங்கரமாக கேவலமாக பேசுகிறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, ஆபத்துங்க வந்தாங்க வந்தேன், ஆபத்துன்னா இங்கேயம்மா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து அப்புறம் கால் பண்ணுங்க, யாராக இருந்தாலும் சரி நீங்கள் காலெல்லாம் பண்ண முடியாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அங்கே போயிடுறாங்க. அலறி அடிச்சுட்டு எல்லாரும் வந்துடுறாங்க. சூர்யாவிலேருந்து எல்லாருமே என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கல பார்த்தா இந்த மாதிரி நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ காயத்ரி இருந்துட்டு ஏன் இப்படி பண்ணது, யார் கம்ப்ளைண்ட் நான் கொடுக்குறேன் இவங்க மேலே அப்படின்னு சொல்லி அனாமிகா கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி என் புருஷன் இந்த மாதிரி போறாரு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டையும் சேர்த்து வந்து கொடுக்குறாங்க. அடி பாவி, என் பையனை காப்பாற்றுவேன்னு பார்த்தா இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியே அப்படின்னு காயத்ரி திட்டுறாங்க. என்னத்த நீங்கள் உங்கள் பையன் பக்கம் பேசுகிறீங்களா, நான் உங்களுக்கு முக்கியம் இல்லையா, நீ முக்கியம் தாண்டி, என் பையன் உள்ளே போயிட்டா நீ மட்டும் இருந்து என்னடி பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அவர் இப்படி பிரபா பிரபான்னு போகலாமா, அதுக்காக தான் இப்படி நான் பழி போட்டேன் அப்படிங்கிறாங்க. பழி போட்டேங்கிறத விட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் பண்ணாதடி, தயவு செஞ்சு வாபஸ் வாங்கடி, நான் எப்படி வாங்க முடியும் அப்படிங்கிற சூர்யா வந்துட்டு பயங்கரமாக கத்துறாங்க. விஜய் என்னப்பா ஆச்சு, இந்த மாதிரி கால் வந்துச்சு அதனால தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவன் வந்து யதார்த்தமாக வந்தான் அப்படின்னு சூர்யா சொல்ல, எங்கள் பிள்ளை அப்படிலாம் இல்லை, எல்லாரும் அப்படி தாங்க சொல்லுவீங்க, எங்கள் வீட்டு பிள்ளை அப்படிலாம் இல்லைன்ட்டு, அப்புறம் தாங்க தெரியும், விசாரித்து பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. அதை விட அவங்க பொண்டாட்டியே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. சூர்யா வந்துட்டு அனாமிகா என்ன இது, நீ பேசாமல் வாபஸ் வாங்குறியா இல்லையா? நான் வாபஸ் வாங்கணும்னு இல்லைங்க, அவங்க பிடிச்சிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி விடுவாங்க, பிராத்தல் கேஸில் பிடிச்சிருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்படிலாம் கேவலமாக சொல்லாத, வாயை வச்சு சொல்லாத அப்படிங்கல. இங்கே அனாமிகா பார்த்து பயங்கரமாக ஒரு அறை விடுறாங்க காயத்ரி. சீ நீலாம் ஒரு பொம்பளை அடி, உன்னை நான் தலையில் தூக்கி வச்சு ஆடினே, மக மாதிரி நினச்சனே, இப்படி என் பிள்ளைய உள்ளே வச்சுட்டு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அத்தை நான் நல்லதுக்கு தான் பண்ணேன், என்னடி நல்லதுக்கு பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அங்கே விஜய் இருந்துட்டு உன்னை மாதிரி ஒரு பொம்பளை நான் பார்த்ததில்லை அனாமிகா, உனக்கு நல்லா தெரியும், எனக்கும் பிரபாவுக்கும் என் பிரபாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்பை தவிர எதுவும் இல்லைன்னு. ஆனால் நீ இப்படி என் மேலே பழி போட்டு, பாவம் அவளும் ஒரு பொண்ணு தானே, அவள் வாழ்க்கை என்ன ஆகும், இங்கே பாரு கூனி குருவி உட்காந்து அழுதுட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. மகா அப்படியே பிரபா பார்த்து அழுகுறாங்க. பிரபா அழுகாதடி அழுகாதடி, நான் அக்கா வெளியில் கொண்டு வந்துடுறேன்டி அப்படின்ட்டு. இப்படி பார்க்கல உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தலை மனசு, நீ என்னை கட்டிக்கிறதுக்கு காரணமே பிரபா தானடி, அவள் என் மேலே உண்மையிலே ஆசை வச்சிருந்தானா அன்னைக்கே கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாளா, லவ்வை சொல்லியிருந்திருக்க மாட்டாளா, கண்டிப்பாக உன்னை நான் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி பிரபா லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா அவளை நான் ஏற்றிருந்திருப்பேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். அப்படியே படபடப்பாக பொறிஞ்சு தள்ளுறாங்க. அனாமிகா வந்துட்டு பார்த்தீங்களா தான் எப்படி பேசுகிறாருன்னு, பின்ன அவன் பேசாமல் என்னடி பண்ணுவான் அப்படின்னு காயத்ரி இப்படி பொட்டில் அடித்த மாதிரி சொன்னோன்னா அனாமிகா ஆடி போகிறாங்க. அப்படா நான் முடியாதுங்க, நீங்கள் வேணா ஒரு சத்தியம் பண்ணுங்க, இனிமேல் அவள் பிரபா பக்கம் தலையே வச்சு படுக்க மாட்டேன்னு கேஸை வேணால் வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கிறாங்க. அம்மா அம்மா ஒன்றும் பண்ண முடியாதும்மா, நாங்கள் கேஸில் அரெஸ்ட் பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து சூர்யா என்ன பண்ணுறாங்க, ஒரு ஐடியா பண்ணுறாங்க டக்குன்னு. டேய் விஜய் உன்னோட ஃபோனை கொடு அப்படிங்கிறாங்க. ஃபோனை வாங்குறாங்க. உன்னோட ரெக்கார்டு இருக்குல்ல, ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு தானே அப்படிங்கிற. ஆமாம் அப்படிங்கல. பிரபா ஒன்றுட்டு என்னோட்டு தான் அப்படிங்கிறாங்க. ரெண்டு ஃபோனையும் இவங்க தான் பிடுங்கி வச்சிருக்காங்கல்ல, கொடுங்க சாருங்களா. அதெல்லாம் முடியாதியா, கோர்ட்டில் போய் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் அதில் இருக்க எல்லாமே. ஏன் கோர்ட்டுங்கிறீங்க, நீங்கள் என்ன எஃப்ஐஆர் போடல, நாங்கள் அந்த போட போகிறோம், ப்ளீஸ் சார் ஒரு பொண்ணோட வாழ்க்கை தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க, இந்த அம்மா இந்த ஒய்ஃபு தான் வேணுக்குன்னு அவங்க மேலே உள்ள கோவத்தில் பண்ணியிருக்கிறாங்க, இவங்க தான் திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கல. அப்படிலாம் முடியாதுங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோங்க. என்னங்க தப்பாக பண்ணாங்க, அவங்க நின்றுக்கிட்டு தானே இருந்தாங்க, நீங்கள் இப்போ தாங்க போயிருக்காங்க, நீங்கள் வர்றதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே போய் கிளம்பி சிசிடிவி கேமராவோட வந்துடுறாரு ஹோட்டல்லேருந்து. பாருங்கள் நீங்கள் பாருங்கள் கரெக்டாக 5 நிமிஷம், அந்த நீங்கள் வர்றதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க போயிருக்காங்க, அந்த 2 நிமிஷத்தில் அவங்க என்னங்க பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க இன்ஸ்பெக்டர் வந்துட்டு. அதுக்கப்புறம் அவங்க 2 பேர் செல்லையும் ப்ளீஸ் பாருங்கள், கடைசியாக வந்த கால் ரெக்கார்டை பாருங்கள் அப்படிங்கிற அதில் பார்க்குறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு அடிபட்டு இந்த ஹோட்டலில் இருக்காங்க, அங்கே தான் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரபாவுக்கும் சொல்கிறாங்க. போதுமாங்க, இதை விட என்னங்க வேணும், இதனால தான் ஓடி வந்திருக்காங்க அப்படிங்கல. இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாங்க, நாங்களும் போலீஸ்காரவங்க தான், கடமை தவறாமல் இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். முன்ன பின்ன யாரோ ஒரு சிலர் இருக்கலாம் தான், எங்களுக்கும் மனசாட்சி மனிதாபிமானம் இருக்குது. பாவங்க, இதில் உண்மைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து தப்பாக நடக்க மாட்டோம். காவல்துறையிலேயும் நல்லவங்களும் இருக்காங்க. நான் அப்படித்தாங்க, நல்லவன் தாங்க, நேர்மையானவங்க, அதனால தாங்க கைது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நாங்கள் உடனே ஒரு எஃப்ஐஆரும் போடலை, எந்த ஒரு கேள்வி கேப்பாடு இல்லாமல் உங்கள் ரெண்டு பேரையும் நான் விடுதலை பண்ணுறேம்மா, மன்னிச்சுக்கோங்கம்மா, இதில் ரெக்கார்டு தெளிவாக இருக்குது, இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணுங்க, உங்கள் புள்ள குட்டியோட நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு மகா அழுகுறாங்க, கண்ணு கலங்கி. விடுங்கம்மா, இதில் என்னம்மா இருக்குது, இவ்வளோ சொந்த பந்தத்தோடு இருக்கீங்க, ஒரு தப்பும் பண்ண மாட்டீங்க, அதை விட அந்த தப்புங்கிறத விட ரெக்கார்டில் எங்களுக்கு ஆதாரம் இருக்குது, அதனால் நான் விடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா பார்க்குறாங்க, ஏம்மா இப்படி பொய்யான கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்குறீங்க, போங்கம்மா, குடும்ப பிரச்சனையை வீட்டில் போய் பேசி தீர்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க. ராஜலட்சுமி செம்ம காண்டாகிறாங்க, அப்படி பேசி தீர்த்துக்கிற காரியமா இது அப்படின்ட்டு, ஏன் நில்றி அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன அத்தை அப்படிங்கிறாங்க. காரில் ஏறக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிங்கல, நீ இப்படியே உன் வீட்டுக்கு போயிரு, இனிமேல் என் வீட்டுக்கே வராத. என்ன ஆண்டி அப்படிங்கல, எப்போ காயத்ரியே உன்னை வேணான்ட்டா, அதுக்கப்புறம் நீ எதுக்கு, எப்போ எங்கள் குடும்பத்தை மொத்தமாக போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டாந்து உட்கார வச்சியோ, நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிடுறாங்க. அனாமிகா அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. என்னடா அது, நம்ம நினச்சது ஒன்று இப்படி நடந்து போச்சேன்ட்டு சித்ராதேவி என்ன பண்ணுறாங்க, அனாமிகா நான் என்ன பண்ணுறது, அவங்களே பெரிய அக்கா, அவங்க முடிவு பண்ணால் பண்ணதான், நான் வர்றேன் அப்படின்னு பாதியில் அம்போன்னு அனாமிகா விட்டுட்டு அவங்க காரில் ஏறி போயிடுறாங்க. அனாமிகா அப்படியே தலையில் துண்டை போட்டு உட்காராங்க. இப்போ என்ன பண்ணுறது, வீட்டுக்கு போனால் திட்டுவாங்களே அப்படின்னுட்டு இப்போ நம்ம அம்மா வீட்டுக்கு தான் போகணுமா அப்படின்னு முழிச்சு போய் நிற்கிறாங்க. இதை தாங்க சொல்லுவாங்க, கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.